சந்தேகமும் இல்லை.
தேர்தல் அறிக்கையில ஒவ்வொரு முறையும் கதாநாயகனாக இருந்து இந்த முறை எப்படி இருக்கும்?
இளைஞர்கள் மற்றும் மகளிர் வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்லும் என செய்தியாளர் கூறியதற்கு திமுக எம்பி kanimozhi விளக்கமளித்துள்ளார்.
தேர்தல் அறிக்கை குழு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களையும் சந்திப்போம். உறுதியாக இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோரையும் சந்திப்போம்.
கடந்த முறை ஐநூறு வாக்குறுதிகள், ஐநூறு இது கொடுத்து, இந்த முறை ஏதாவது குபேர ஐநூறு.
இல்லை இல்லைங்க, மக்களுடைய தேவை என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை வாக்குறுதிகளாக தேர்தல் அறிக்கையாக உருவாக்க முடிவு செய்திருக்கிறோம். அதனால எண்ணிக்கை அப்படிங்கிறதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு சிறந்த மாநிலம், பாதுகாப்புல
மேம், கோவை வரைக்கும்
என்ன
சிறந்த மாநிலம்ன்றத ஆற்காடு நவாப் நேற்று தவெகவுடைய கூட்டத்துல பாராட்டி இருக்கிறாரு. ஆனா அவங்க எதிர்மறையான விமர்சனம் தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காங்க பாதுகாப்புல ஒரு இது எப்படி பாக்குறீங்க?
அரசியல் காரணங்களுக்காக தேர்தல் நேரத்திலே பல பொய்யான விமர்சனங்களை சில பேர் வைப்பார்கள். அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. உண்மையான நிலவரம் என்ன என்று இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறையை சேர்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும். அதனால நான் இதுக்கு மேல விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மேம், மகளிர் அணி, இளைஞர் அணி, சிறுபான்மையினர் மக்கள் அவங்களோட ஓட் பேங்க் வந்து அதிக அளவுல திமுக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இளைஞர்கள் பட்டாளமும் மகளிர் ஓட்டும் அதிகம் தவெக பக்கம் போறதா சொல்லியிருந்தாங்க.
நன்றி.
நேற்று அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் சிறுபான்மை மக்கள் ஓட்டும் அதிக அளவு அவங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ்லயே அவங்க வந்து பல வாக்குறுதிகள் சொல்லிருக்காங்க.
இல்லைங்க, யாருக்கு எந்த வாக்குகள் எப்படி போகுது அப்படிங்கிறது தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். நாங்கள் நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம். அடுத்த முறையும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தொடரும். முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக தொடர்வார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
தேர்தல் அறிக்கையில ஒவ்வொரு முறையும் கதாநாயகனாக இருந்து இந்த முறை எப்படி இருக்கும்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.